ஃபர்ஸ்ட் நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சொல்கிறேன், வைஷாலியும் காவேரியும், அதாவது நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் வேறு லெவல் பண்ணிகிட்ருக்காங்க ஃபன். இன்றைக்கி கூட அந்த சினி உலகம் அவங்களோட யூடியூப் சேனலில் கூட ஒரு விஷயம் சொன்னாங்க காவேரி. என்னென்னா, நாங்கள் நிறைய ரீல்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், இதுக்கு காரணம் வந்து வைஷாலி தான் அப்படின்ட்டு. அப்கமிங்கில் நிறைய பிளான் இருக்குது. பட் பொதுவாகவே செட்டில் நல்லா வைப்பாக ஜாலியாக இருப்போம். ரீல்ஸ்னு வரும்போது இன்னும் ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னும் நிறைய ரீல்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே Vennila வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் நமக்கு நிறைய அப்டேட் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். வைஷாலி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஜாலியாக அவர், அது மட்டும் இல்லை அப்டேட்டும் கொடுப்பாங்க. ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க, இவங்க ஜாலியாக அப்டேட் கொடுக்குற கேரக்டர். ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு அழகான கேப்ஷனும் இந்த வீடியோக்கு போட்டிருந்தாங்க. இது 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பயங்கரமாக அவங்க ஒரு ட்ரிப் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. வைஷாலி சைட்லேருந்து லக்ஷ்மி பிரியா கூடயும் சாத்திகா கூடயுமே அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ இதனால் நமக்கு இது இன்னும் கொஞ்சம் கூடுதலான அப்டேட்ஸ் அப்படிங்கிறதான். ஸோ ஏற்கனவே பார்ட் 1 அப்படின்னு ஒரு வீடியோ ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்ட் 2. இந்த வீடியோவோட கிரியேட்டர், அதாவது கிரெடிட்ஸ் யாருக்கு அப்படிங்கிறத விசின்னு போட்டு மென்ஷன் பண்ணாங்கன்னா நான் அன்றைக்கி குழம்பியிருக்க மாட்டேன். I think வந்து வைஷாலியோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஓகேவா, not sure. அவரோட வாய்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ஒலிக்குது, நான் அதை ஃபாலோ பண்ணதில்லை. அதனால் சத்யதேவ் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதனால் சத்யதேவ் அது வாய்ஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். ஓகே, ரொம்ப க்யூட்டான அப்டேட் என்ன, உன் ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இங்கே காவியாவும், அதாவது குட்டி கடைக்குட்டியும் வந்து இவங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாவும் கூட இருக்காங்க. ஸோ அழகாக அவங்களோட கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, பிரவீன் பென்னட் சாரோடைய வீட்லேயுமே பயங்கரமாக இந்த சாத்திகா இப்படி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் ஷேர் பண்ண மறந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான அப்டேட்டும் இருக்குது. பயங்கரமாக இந்த கிறிஸ்மஸ் வந்து பிரவீன் பென்னட் சார் வந்து அவரோட சீரியல் நடிக்கிற எல்லா மோஸ்ட் ஆஃப் the celebrities வந்து ஜாயின் பண்ணுவாங்க. சொல்லணுன்னா வினிஷாலேருந்து எல்லாருமே, அர்ச்சனா அப்படி எல்லாருமே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் விஷயமும் அவர் எப்போவுமே செஞ்சுட்ருப்பார் பிரவீன் நாட் சார். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோக்கு ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க, அது வைஷாலியோட ஸ்டைல் அப்படிங்கிறது தான். பார்ட் 1 பார்ட் 2 வந்துருச்சு, இன்னும் நிறைய பார்ட் வரும் அப்படிங்கிறது தெரியுது. சரி, அந்த கேப்ஷன் என்னன்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு கேப்ஷன் தான். We love to go on long drive and explore the foods together அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி பிரியா டேக் பண்ணியிருக்காங்க. ட்ரை this therapy, இந்த தெரப்பியை ட்ரை பண்ணுறதா எப்படின்னா, when are you bored, stressed and angry அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில தான் விகா ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகேவா? ஃபுட் கொடுத்து ஆல் கோவம் will go அப்படின்ட்டு. இந்த இங்கிலீஷ் நல்லா இருக்கே. சரி, ஓகே, இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அவங்க வந்து இந்த சூடாக சாப்பிடும்போது காரம் சூடு இதெல்லாம் சாப்பிடும்போது ஹாஹூ அப்படின்னு வைஷாலி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், அவங்களுடைய ஒரு ஜாலியான இந்த அப்டேட் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஸோ லக்ஷ்மி பிரியா கூட வைஷாலி நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு லக்ஷ்மி பிரியா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதுவும் உங்களுக்கு ஹாப்பியான விஷயமா இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.